அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அல்லாஹ் எங்கள் மீது கொண்ட பேர் அன்பின் காரணமாக, இரக்கத்தின் காரணமாக அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் நிறைய தகவல்களை சிறுக சிறுக ஹதீஸிலிருந்து உங்களுடைய சிந்தனைக்கு முன்வைத்து உள்ளத்தில் இறையச்சத்தை எப்படி வளர்த்துக் கொள்வது என்ற ஒரு வழிகாட்டல் நிகழ்ச்சியாக இதை நாம் தொடராக வழங்கி வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் இன்றும் ஒரு முக்கியமான செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய விருப்பத்தை நாடி, அல்லாஹ்வுடைய அந்த உவப்பை நாடி எதை நீங்கள் செலவு செய்தாலும் அதற்கு அதிகமான நன்மை கிடைக்கும். அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பை, அல்லாஹ்வுடைய விருப்பத்தை எதிர்பார்த்து செலவழிக்கின்ற அத்தனை செலவுகளுக்கும் அல்லாஹ் தஆலா அதிகமான நன்மைகளை தருவான் என்று சொல்லிவிட்டு நபிங்க சொன்னாங்க, ஹத்தல் லுக்மத்த தஜ்அலுஹா ஃபிம்ரஅதிக, உனது மனைவியுடைய வாயில் ஒரு கவளம் உணவை ஊட்டி விடுவதும் உச்சகட்டமான நன்மையாகும், தர்மமாகும் என்ற செய்தி புகாரியில் 3936வது ஹதீஸ் இலக்கத்தில் பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, சாதாரணமாக நாங்கள் சாப்பிடுகின்றோம். சாப்பிடும் பொழுது மனைவிக்கு நாம் ஊட்டி விடுவது ஒரு இரக்கம் என்ற ஒரு நட்பை ஏற்படுத்துகின்றது. அப்போ அந்த ஊட்டி விடக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்னு சொன்னால் அதற்கு அதிகமாக நன்மையை தருகின்றான். தர்மம் செய்யக்கூடிய நன்மையை தருகிறான்னு சொன்னால், கல்யாணம் முடித்த புதுசில் என்ன செய்வாங்கன்னா மாறி மாறி ஊட்டிக் கொள்வாங்க. அப்படியே காலம் கடக்க கடக்க அவங்கவுங்க அப்படி என்ன செய்வாங்க, தனித்தனியாக சாப்பிடக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இஸ்லாம் என்ன சொல்லுது? ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிடணும், ஒரே நேரத்தில் சாப்பிடணும். சாப்பிடக்கூடிய நேரத்தை என்ன செய்யுங்க, மனைவிக்கு ஊட்டி விடுங்க, ஒரு வாய் ரெண்டு வாய் ஊட்டி விடுங்க. இதன் ஊடாக உங்களுக்கு மத்தியில் அன்பு, இரக்கம், அந்த நட்பு மலர்ந்து கொண்டே இருக்கும் ஒரு பக்கம். அடுத்ததாக அந்த நன்மை என்ற அடிப்படையில் தர்மம் செய்த கூலி கிடைக்கும் என்ற நற்செய்தியை நாங்கள் படிக்கிறோம், பார்க்கிறோம் என்று சொன்னால், குறிப்பாக ஆண்கள் என்ன செய்ய வேண்டும், எந்தெந்த சந்தர்ப்பங்களில் சிறிய நன்மையோ பெரிய நன்மையோ சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில் என்ன செய்யுங்க, கிடைக்கக்கூடிய நல்லறங்களை எல்லாம் எந்தெந்த சந்தர்ப்பங்கள் நாங்கள் செய்து எங்களுக்கான நன்மையை அதிகரித்துக் கொள்ள முடியுமோ அதையெல்லாம் என்ன செய்யுங்க, அதிகமாக செஞ்சு நன்மையை அதிகமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய அமைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடனில்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்ன அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மரணிக்க செய்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.